Grill chicken அசைவ பிரியர்களின் விருப்ப உணவு பட்டியலில் கிரில் சிக்கனுக்கும் ஒரு தனி இடம் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரியான உணவுகளில் வீடுகளில் சமைக்கிறது அப்படின்றது அவ்வளோ சாதாரணமான விஷயமே கிடையாது. அப்படி நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஹோட்டலுக்கு போய் தான் சாப்பிடணும். ஆனால் அப்படி கிரில் சிக்கனை ஹோட்டலில் சாப்பிட போகிறவங்கள பல பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கிற செய்திகளை நம்ம கொஞ்ச நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் நேற்று முன்தினம் மதுரை அருகே சோழவந்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் Grill Chicken மற்றும் தந்தூரி சிக்கன் சாப்பிட்ட மூன்று குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேருக்கு வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த வருஷமும் இதே மாதிரி ஷவர்மா சாப்பிட்ட பலருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. இது காரணமா பலரும் ஷவர்மா சாப்பிட்றத கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துட்டு வந்தாங்க. இப்போ Grill Chicken சாப்பிட்டவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ள சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. Grill Chicken சாப்பிட்டாலே ஒவ்வாமை ஏற்படும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த Grill Chicken கெட்டு போனதா இருக்கும்பொழுது அதை சாப்பிட்ட ஒரு சில மணி நேரங்களில் வயிறு வலிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. பெரிய பெரிய உணவகங்களில் சிக்கனோட நம்ம கேஸ் ஃபில் பண்ண ஜூசஸ் நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி கொடுக்கும்பொழுது அந்த கொடுக்குற ஜூஸை நீங்கள் சாப்பிடும்பொழுது உங்களோட உடம்புல எதிர்வினை ஆற்றும்னு சொல்லப்படுது. ஒரு உணவோட தயாரிப்பில் தவறுகளும் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா அதுக்கான விழிப்புணர்வுகளையும் அறிவுறுத்தலையும் முன்னெடுப்பதே அவசியமாக இருந்துட்டு இருக்கு. கெட்டுப்போன மற்றும் சுகாதாரம் இல்லாத உணவுப் பொருட்கள், அசுத்தமான நீர், சமையல் செய்யும் இடம் என அனைத்துமே இங்க கேள்விக்குறியோட தான் இருந்துட்டு இருக்கு.